السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. قال الله تعالى عن شان حبيبه تعظيما وتكريما ومخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. புகழும் புகழ்ச்சியும் வல்ல இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானம் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம் பெருமானார் முத்து முஹம்மது ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்கள், இறைநேச செல்வர்கள், குறிப்பாக இந்த நல்லதோர் மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தாய் உலமாக்கள் மீது அல்லாஹ்வினுடைய அருள் என்றென்றும் குன்றாமல் என்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுதந்திரம், சுதந்திரம்ன்றது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் சுதந்திரத்தை விரும்புகிறாங்க. குழந்தைகள் கூட சுதந்திரத்தை விரும்புது. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னு சொன்னால் விலங்குகள் கூட சுதந்திரத்தை விரும்புது. ஒரு விலங்கை நம்ம கூண்டில் அடைச்சி போட்டோம்னு சொன்னால் அது கூண்டில் இருக்கிறத விரும்புறது இல்லை, அது வெளியே சுதந்திரமாக இருக்கிறது தான் விரும்புது. அந்த அடிப்படையில் மக்கள் இப்போது my body my rights, என்னுடைய உடல் என்னுடைய உரிமைன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கண்ணா பின்னாண்டு தன்னுடைய வாழ்க்கையை கேவலமாக நடக்கக்கூடிய முறையில் இன்றைய மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னு சொன்னால், இஸ்லாம் நமக்கு இப்படி தான் வாழணும்னு சொல்லி சில விஷயங்களை சொல்லியிருக்குது. இமாம்கள், புகாரி இமாம்லாம் சொல்லணும்னு சொன்னால் தன்னுடைய வாழ்க்கையை மறைந்து மறைந்து வாழ்ந்தாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு இமாம்கள் வாழ்ந்தாங்க. ஆனால் இன்றைய மக்கள் அதையெல்லாம் பார்க்கறது இல்லை. ஒரு மனுஷன் குடிச்சிட்டு ரோட்டில் படுத்துருக்கான். அப்போது அந்த குடிச்சிட்டு இருக்கனுடைய அந்த மனிதனுடைய தாய்க்கு எவ்வளோ பெரிய அசிங்கம், அந்த குடிச்சிட்டு இருக்கனுடைய பிள்ளைக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம், அந்த குடிச்சிட்டு படுத்திருக்கக்கூடிய அவனுடைய மனைவிக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம். தன்னுடைய தாயினுடைய விஷயத்தை அவன் பார்க்கல, தன்னுடைய பிள்ளையினுடைய விஷயத்தை அவன் பார்க்கல, தன்னுடைய மனைவியினுடைய விஷயத்தை அவன் பார்க்கல. எல்லாரையும் மறந்து அவன் தன்னை மறந்தே அவன் அந்த விஷயத்தை பண்ணுறான். கிட்டத்தட்ட 1400 வருடங்களுக்கு முன்பதாக அரபு உலகத்தில் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னால் சஹாபாக்கள் கொடூரமாக இருந்தாங்க. சஹாபாக்கள் அவங்களுடைய ரசூல்லா வருவதற்கு முன்னாக அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் குடியிலே இருந்தாங்க. அந்த அரபு உலகத்துல தான் மதுவினுடைய ஆறே இருந்துச்சுன்னு சொல்லலாம். அப்படி இருந்தாங்க சஹாபாக்கள். கிட்டத்தட்ட தூங்கும் பொழுது கூட எப்படின்னு சொல்றாங்கன்னு சொன்னால், தூங்கும் போது கூட அந்த டியூப் வழியாக மது அருந்துவாங்கன்ற அளவுக்கு சொல்லப்படுது. அந்த அவ்வளோ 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 இதாக சொல்கிறாங்க.
ஒரு கர்ப்பிணி பெண் ரோட்டில் போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய வயிற்றை கிழித்து பார்க்கக்கூடிய அளவுக்கு கொடூரமாக இருந்த சஹாபாக்களை மிக பெரும் புனிதராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மாற்றினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க. நம்ம சுதந்திரமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லலை. நமக்கு ஹதீஸும் குர்ஆனும் எதை சொல்லுதோ அதன்படி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. வாக்குதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.